மக்கள் தலைவர் என்று போற்றப்படும் ஜி கே மூப்பனாரின் இருபத்தி மூன்றாவது நினைவு நாளை ஒட்டி கும்பகோணம் உச்சி பிள்ளையார் கோவில் எதிரே உள்ள அவரது முழு திருவுருவ சிலைக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் அவரது சகோதரரும் மாநில செயற்குழு உறுப்பினருமான சந்திரசேகர மூப்பனார் மாலை அணிவித்து மரியாதை செய்தார். இதில் தஞ்சை கிழக்கு மாவட்ட தலைவர் பி எஸ் சங்கர் உள்ளிட்ட ஏராளமான தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். மக்கள் தலைவர் ஜி கே மூப்பனார் அவர்களின் இருபத்தி மூன்றாவது நினைவு நாளை முன்னிட்டு கும்பகோணம் உச்சி பிள்ளையார் கோவில் எதிர்ப்புறம் உள்ள மூப்பனாரின் திருவுருவ சிலைக்கு மாநில அரசியல் ஆலோசனை உயர்மட்ட குழு உறுப்பினர் ராஜாங்கம், கிழக்கு மாவட்ட தலைவர் பி எஸ் சங்கர் ஆகியோர் முன்னிலையில் மாநில செயற்குழு உறுப்பினர் சந்திரசேகர மூப்பனார் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து குடந்தை பெசன்ட் ரோடு மூப்பனார் பங்களாவில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சிக்கு சந்திரசேகர மூப்பனார் ஐந்து நபர்களுக்கு மடிக்கணினி, ஐந்து நபர்களுக்கு தையல் மிஷின்கள், இருநூத்தி ஐம்பது நபர்களுக்கு புடவை, இருநூத்தி ஐம்பது நபர்களுக்கு வேஷ்டி சட்டை என ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் குடந்தை மாநகர தலைவர் அருண்குமார் வரவேற்புரையாற்றினார். மாநில அரசியல் உயர்மட்ட ஆலோசனை குழு உறுப்பினர் ராஜாங்கம், கிழக்கு மாவட்ட தலைவர் பி எஸ் சங்கர், தஞ்சை மேற்கு மாவட்ட தலைவர் என் கே சேகர், மாநில ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினர் துரை ஜெயபால், மாநில செயலாளர் எம் கே ஆர் அசோக்குமார், மாவட்ட துணைத் தலைவர் M R S R Siva, மாநகர துணைத் தலைவர் என் ஆர் ஸ்ரீராம், நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டார்கள். நிறைவாக மாவட்ட செயலாளர் எல் ஆர் செல்வம் நன்றி கூறினார்.